அனைவருக்கும் வணக்கம். மூன்றாவது முறை பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் பதவியேற்க கூட இல்லை நண்பர்களே. அதற்குள்ளாக அதிரடியாக அவர் செய்த ஒரு காரியம் உலக அரங்கில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குது. அவர் செய்த காரியத்தை பார்த்து இந்த பக்கம் China பொங்கிக்கிட்டு எழுது அப்படியே ஆடி போயிருக்குது அப்படின்னு சொல்லணும். இந்த பக்கம் அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இந்தியாவோடு நாங்கள் கைகோர்த்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இந்த விஷயம் மேற்கத்திய நாடுகள்லையும் பல நாடுகள்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக குளோபல் சவுத் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஏழை எளிய நாடுகள், அந்த நாடுகளிடையேயும் இந்த விஷயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அப்படி என்ன அதிரடியான காரியத்தை செய்தாரு, அதற்கு ஏன் China கொதித்து எழ வேணும், இதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம் நண்பர்களே. வாங்க. இந்திய வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய சாதனையாக தொடர்ந்து மூன்றாவது முறை பாரத பிரதமராக பதவியேற்க இருக்கிறாரே நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இதற்கு முன்பு இந்த சாதனையை செய்தது நம்முடைய பாரதத்தின் முதல் பிரதமரான திரு ஜவஹர்லால் நேரு தான். பாராளுமன்ற தேர்தல் முடிந்து முடிவுகள் வெளிவந்து பாரத பிரதமராக மீண்டும் மோடி அவர்கள் தான் பதவியேற்பாருன்னு முடிவாகி இருக்குது. ஆனால் இன்னும் பதவியேற்பு விழாவுக்கு சில நாட்கள் இருக்கிற இந்த வேளையிலேயே அதற்குள்ளாகவே பிரதமராக மீண்டும் பதவியேற்றுக் கொள்வதற்கு முன்னாலேயே ஒரு பெரும் அதிரடியை காமிச்சிருக்கிறாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நேற்றைய வீடியோல நாம சொல்லியிருந்தோம், சீனாவுடைய ஊடகங்கள்லாம் எப்படி பாரத பிரதமர் கிடைச்சது ஒரு சரியான வெற்றியே கிடையாது, அவர் வந்து ரொம்ப வீக்கான பிரதமராக மாறிவிட்டாரு, இதனால China தப்பிச்சுக்கிச்சு, சீனாவில் இருக்கிற மேனுஃபேக்சரிங் செக்டர், சீனாவுடைய தொழில் நிறுவனங்கள்லாம் பலனடையும், இந்தியா வீக் ஆயிரும் அப்படின்லாம் அவங்க பேசியிருந்தாங்க இல்லையா. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயோ என்னமோ தெரியல, இன்றைக்கு அதிரடியாக பிரதமர் மோடி அவர்கள் ஒரு காரியத்தை செய்தாரு. அது சீனாவுடைய தலைமையை ஆடி போக வச்சிருக்குது அப்படின்னு சொல்லணும். தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொள்ள இருக்கிறார் இல்லையா, அதற்கு பாராட்டுகள் உலகம் முழுவதும் இருந்து குவிந்து வருது நண்பர்களே. ஆசிய நாடுகள், மேற்கத்திய நாடுகள், ஜப்பான், கொரியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகள் மட்டும் இல்லாம ஏன் சீனாவே கூட பாரத பிரதமருக்கு வாழ்த்து சொல்லுச்சு. இதே வரிசையில தான் நேற்றைய தினம் தைவானுடைய புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற லாய் சிங் தே அவர்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு பாராட்டி ஒரு ட்விட்டர் பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. தொடர்ந்து மூன்றாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வெற்றிக்கனியை சுவைத்திருக்கிற பாரத பிரதமராக பதவியேற்க இருக்கிற உங்களுக்கு எங்கள் நாட்டு மக்களுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு தைவானுடைய அதிபர் சொன்னாரு. இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தங்களுடைய வாழ்த்துக்கு நன்றி அப்படின்னு சொன்னவரு, எதிர்வரும் காலங்களில் இந்தியாவும் தைவானும் மேலும் நெருக்கமான மியூச்சுவலி பெனிஃபிஷியலான, அதாவது இருதரப்புக்கும் பலனளிக்கும் வகையில நாம் ஒரு நல்ல உறவை பேணி காப்போம் அப்படின்னு சொல்லி அவர் பதிலளிச்சிருந்தாரு. இந்த பதிலை பார்த்துட்டு தான் பயங்கரமா கொதிச்சு எழுந்திருக்குது சீனா நண்பர்களே. சீனாவுக்கும் தைவானுக்கும் நடந்து வருகிற பிரச்சனை நமக்கு தெரியும். தைவான் வந்து சீனாவுடைய ஒரு அங்கம் அப்படின்னும், தைவான் வந்து தனி நாடுன்னு யாருமே அங்கீகரிக்க கூடாது அப்படின்னும் சீனா சொல்லி வர்றது நமக்கு தெரியும். அதைத்தான் வந்து சீனா ஒன் China பாலிசி அப்படின்னு சொல்லி இதை கடந்த காங்கிரஸ் ஆட்சியில அதை இந்தியா அந்த ஒன் China பாலிசியை ஏற்றுக்கொண்டும் இருந்தது. அந்த கொள்கைக்கு எதிராக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தைவான் அதிபருடைய வாழ்த்துக்கு பதில் சொல்லிட்டாரு, நன்றி சொல்லிட்டாரு. இது சரியில்லை, தைவான் ஒரு நாடே கிடையாது, தைவான் சீனாவுடைய ஒரு பகுதி. அப்படிப்பட்ட ஒரு பகுதியில் இருக்கிற ஒருத்தரை எப்படி ஜனாதிபதி அப்படின்னு சொல்ல முடியும்? அவருடைய வாழ்த்துக்கு எப்படி இந்திய பிரதமர் அவரை அங்கீகரிச்சு, தைவானுடைய அதிபரை அங்கீகரிச்சு அவர் எப்படி பதில் எழுதலாம்? அதுவும் இந்தியாவுக்கும் தைவானுக்கும் நெருங்கிய உறவுகள் ஏற்படுத்த போறோம்லாம் அவர் சொல்லியிருக்கிறது எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை அப்படின்னு சொல்லி சீனா கடுமையான வார்த்தைகள்ல சொன்னதோட இல்லாம சீனாவுடைய இந்திய தூதரகம் இதற்கு கடும் கண்டனமும் தெரிவிச்சிருக்குது. இந்த கண்டனத்தோட இல்ல, இதை பற்றி சீனாவுடைய வெளியுறவுத்துறை பேச்சாளர்கிட்ட நேற்று பத்திரிகையாளர்கள் கேட்டபோது அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, தைவான் வந்து சீனாவுடைய ஒரு அங்கம் அப்படிங்கிறது உலக இந்த விஷயம், இது இந்தியாவுக்கும் தெரியும். ஆனால் இந்தியா இப்பொழுது வேறு விதமாக நடந்து கொண்டிருக்குது. இந்தியா வந்து இப்படி தைவானை தேவையில்லாம சீண்டி விடுறது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்பொழுது அந்த சீன பேச்சாளர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, சீனாவுடைய ஒன் China பாலிசியை இந்தியா ஏற்கனவே அரசியல் ரீதியில ஏற்றுக்கொண்டிருக்குது. இந்த நிலைப்பாட்டிலிருந்து இந்தியா மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பேச்சாளர் சொன்னாரு. ஆனா இங்கதான் இந்தியா ட்விஸ்டே வச்சிருக்குது நண்பர்களே. அந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னாக்க, கடந்த 10 ஆண்டுகளாக, குறிப்பாக பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்ட பிறகு சீனா இந்தியாவில் ஒரு சம்பவம் பண்ணுச்சு. என்ன அப்படின்னாக்க, இந்தியாவுடைய அருணாச்சல் பிரதேஷ் மற்றும் இந்தியாவுடைய ஜம்மு காஷ்மீர் லடாக் பகுதியிலிருந்து யாராவது சீனாவுக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு இந்திய பாஸ்போர்ட் இருக்குது இல்லையா, கடவுச்சீட்டு, இந்திய பாஸ்போர்ட்டை நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த பாஸ்போர்ட்ல நாங்கள் விசா ஒட்ட மாட்டோம், விசாவுக்கு சீல் வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து வர்றவங்களுக்கு தனியாக ஒரு பேப்பர் விசா கொடுக்க ஆரம்பிச்சது. அதாவது அவங்கள இந்திய பிரஜை அப்படின்னு தான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு மறைமுகமாக China சொன்னது. இதற்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய அரசாங்கம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்ததோடு இல்லாம அதற்கு பிறகு China இப்படி செய்ததை வாபஸ் வாங்கிக்கணும்னு இந்தியா சொல்லுது. ஆனா China வாபஸ் வாங்கல, தொடர்ந்து இந்த பேப்பர் விசா தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இந்திய பாஸ்போர்ட்ல அவங்க சீல் வைக்கிறது இல்ல. அதனால அதற்கு எதிர்வினையாற்றும் விதமாக இந்தியாவும் ஒன் China பாலிசியை பத்தி பேசுறதே விட்டுருச்சு அப்படிங்கிறதான் உண்மை நண்பர்களே. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக நரேந்திர மோடி அவர்கள் முதல் முதலாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட பிறகு கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியா ஒன் China பாலிசியை பற்றியே பேசுவதில்லை. மாறாக தைவானோடு நெருங்கிய உறவுகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்குது இந்தியா. இதுதான் சீனாவுக்கு உண்மையிலேயே இந்தியாவின் மீது பயங்கரமான ஒரு கடுப்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு கூட நாம் சொல்ல முடியும். தைவானோடு இந்தியா பல எக்கனாமிக் அக்ரிமெண்ட்டுகளை போட்டிருக்குது. வர்த்தக ரீதியிலான ஒப்பந்தங்களை தைவானோடு மேற்கொண்டதோடு இல்லாம கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தைவானோடு லேபர் அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதாவது தைவான்ல ஆள் பற்றாக்குறை வேலைக்கு அதற்கு இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பணியாட்களை தைவானுக்கு அனுப்பதற்கு இந்தியா ஒப்புதலும் அளிச்சிருக்குது. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் China கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு வருது நண்பர்களே. அதன் நீட்சியாகத்தான் இப்பொழுதும் தைவான் அதிபர் நமக்கு வாழ்த்து சொன்ன உடனே அதற்கு பாரத பிரதமரும் நன்றி சொல்ல போக அந்த வைத்தறிச்சல்ல China கொதி கொதின்னு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த அதிரடி செயல் உண்மையிலேயே வாழ்த்து சொன்னதுக்கு நன்றி தான் சொன்னாரு. ஆனா அதுவே எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது அந்த இந்திய சீன தைவான் உறவுகளை படிச்சவங்களுக்கு அது தெரியும் நண்பர்களே. சீனாவை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய குற்றமாகவே அது பார்க்குது. அதனால தான் இந்தியா செய்த இந்த காரியம் இன்றைக்கு உலகின் வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கிற சீனாவுக்கு எதிராக வெளிப்படையாக இந்தியா செய்திருக்கிற காரியம், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்கிற இந்த காரியம் உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குது. அமெரிக்கா இது தொடர்பாக என்ன சொல்லுது அப்படின்னாக்க, இது ருட்டீனான டிப்ளமேட்டிக் எக்ஸ்சேஞ்ச் தான், ராஜதந்திர உறவுகள்ல இதெல்லாம் சாதாரணமப்பா, இதை China பெரிதுபடுத்துவது சரியல்ல அப்படின்னு சொல்லியிருக்குது. அதே போலதான் பல மேற்கத்திய நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த விவகாரத்துல இந்தியா செய்தது சரியே, திரு மோடி அவர்கள் செய்தது சரியே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல ஏழை எளிய நாடுகள் இருக்காங்களே, அந்த குளோபல் சவுத், அதனுடைய டிஃபாக்டோ தலைவராக இந்தியா தானே இருக்குது. அந்த நாடுகள்ல பலரும் என்ன சொல்றாங்கன்னா, மீண்டும் மீண்டும் இந்தியா ஒரு விஷயத்தை நிரூபிக்குது உலகத்துக்கு. அது என்னன்னா, இன்றைய அளவில் China வை எதிர்க்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரே நாடு இந்தியா தான் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் இந்தியா நிரூபிச்சுக்கிட்டு வருது. திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு எலெக்ஷன்ல என்னமோ மெஜாரிட்டி கிடைக்கவில்லை, அதனால அவர் வீக் ஆயிட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு China இந்தியாவிடம் வாலாட்டி இருக்குது. அதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேறு விதமாக செயல்பட்டு China வுடைய வாலை ஒட்ட நறுக்கி இருக்கிறாரு அப்படின்னு தான் குளோபல் சவுத் நாடுகள் பேசி வர்றாங்க. எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, பதவி ஏற்பதற்கு முன்பே தன்னுடைய அதிரடியான நடவடிக்கைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆரம்பிச்சிட்டாரு. இது ஆரம்பம் தான். ஏதோ சந்திரபாபு நாயுடு அவர்கள் மற்றும் நிதிஷ் அவர்களுடைய தயவால இந்த அரசாங்கம் இருக்குது அப்படின்னும், அதனால எதுவுமே மோடி அவர்களால் செய்ய முடியாது அப்படின்னும் இந்த இண்டி கூட்டணியை சேர்ந்தவங்கெல்லாம் பேசிட்டு தெரியுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்பொழுதே சரியான சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறாரு நம்முடைய பிரதமர். எதிர்வரும் காலங்களில் இந்தியாவுடைய கொள்கைகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதமாக இந்த தைவான் சம்பவம் இருக்குது நண்பர்களே. இது உண்மையிலேயே இந்தியர்களுக்கு ஒரு மிக பெருமைப்பட வேண்டிய தருணம் அப்படின்னு நம்ம சொல்லணும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.